அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருந்து கொண்டிருக்கும் ஆடி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது தனுசு ராசினியர்களை பொறுத்தவரை. இந்த ஆடி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்களில் ஆடி ஆஃபராக எண்ணற்ற பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாரு. அதே போல சிம்ம ராசியில் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஆடி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஆடி ஆஃபராக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனான குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்து இருக்கிறாருங்க. ஆறாம் இடம் என்பது சரியில்லை என்றாலும் கூட அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்திலும் விழுவதால் தொழில், வருவாய், உத்தியோகம் ஆகியவை முன்னேற்றம் நிறைந்ததாகவே அமையிருக்குதுங்க. குறிப்பா காரணமே இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் அல்லது இடமாற்ற சம்பந்தமான முயற்சிகளுக்கு தடங்கல்கள் ஏற்பட்டு வந்த நிலையில அவை அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல் தொழில் ஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை விழுவதால் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தை முன்னேற்றுவதற்கான முயற்சிகளிலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தானாகவே தேடி வந்து கிடைக்க இருக்குது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் இணைந்திருப்பதால் காரியங்கள் அனுகூலமாக இருக்குங்க. கலை பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்க இருக்கீங்க. குறிப்பா தனுசு ராசினியர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சுப விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை மகிழ்ச்சி தரும் விதமாகவே அமையிருக்குது. சுப விரயங்கள் ஏற்படும் பட்சத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, வாகனங்களை பழுது பார்ப்பது முதலிய விஷயங்கள்ல பணம் செலவழிவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை வைத்து பார்க்கும்போது இந்த இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், சனி, செவ்வாய், புதன் ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்களினால் நன்மைகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றாலும் கூட அர்த்தாஷ்டக ராசியில் ராகுவும் அஷ்டம ராசியில் சூரியனும் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. உடலில் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது, வெளியில் செல்லும் போது தரக்குறைவான உணவகங்களில் உணவு உட்கொள்வது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை விட செலவுகளே சற்று அதிகமாக தாங்க இருக்கும். கூடுமான வரைக்கும் வீண் செலவுகளை நீங்கள் குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆறில் குரு ஜீவநதியையும் வற்ற செய்யும் என்பது ஆன்றோர்களுடைய வாக்குங்க. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இத்தகைய கிரகநிலைகள் அமைந்துள்ள தருணத்தில் வாங்கும் கடன் வளரும் என கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்துல தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்குவது நல்லது. அவற்றையும் உடனே அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும் நல்லதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கு அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆடி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் மனதிற்கு நிறைவை தரும் விதமா அமையிருக்குது. உங்களுடைய பணிகள் பளிச்சிடுங்க. பலருக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எளிதில் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆடி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூவருமே சுபபலம் பெற்று வலம் வருவதால் உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இந்த அடுத்த பதினான்கு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறக்கலாங்க. அவசியமான நிதி உதவிகள் உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. ஒரு சிலர் வியாபார ஒப்பந்தத்திற்காக வெளிநாடு சென்று வரும் யோகம் உள்ளதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுது. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இக்காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்து காணப்பட இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதி செய்து தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆடி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. சனி மற்றும் சுக்கிரனும் உதவிகரமாக இருப்பதால படிப்பில் சிறந்த ஒரு முன்னேற்றம் காத்திருக்குதுங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கும் கிரக நிலைகள் சுபபலம் பெற்று சஞ்சரிக்குதுங்க. கல்வி உதவித்தொகை அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. அதே போல தனுசு ராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூவருமே சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால அமோகமான விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்குது. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இல்லாவிட்டாலும் அக்குறையை சுக்கிரன் தீர்த்து வைக்கிறாருங்க. திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் குடும்பத்தில் மூன்றாம் மனிதர்களால் குழப்பம் ஏற்படக்கூடுங்க. அதை தவிர்ப்பது நல்லது. எட்டாவது ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. நான்காவது ராசியில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. இவை இரண்டும் சாதகமான நிலை அல்லங்க. மன சங்கடப்படும் என்பதால் ஜாக்கிரதையாக பேசுவது மிக மிக நல்லது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை அருகாமையில் உள்ள ராகவேந்திரர் ஆலயத்திற்கு செல்லுங்க. முதியவர்களுக்கு ஏழைகளுக்கும் முடிந்த அளவு உதவுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.